ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. முயற்சிகளில் சின்ன சின்ன பின்னடைவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் விடாமுயற்சியாக செய்தால் மீன ராசிக்காரர்கள் வெற்றி வாய்ப்புகளை அடைந்து கொள்ளலாம். அந்த முயற்சிகள்ல மட்டுமே வந்து விட்டுறாதீங்க. முயற்சிகளை வந்து நீங்க ரெகுலரா எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வெற்றிகள் வரும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பதியுது. அப்போ தொழிலில் வெற்றி வாய்ப்புகள், லாபங்கள், தொழிலில் இடமாற்றங்கள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அந்த டயத்துல பிரம்மாண்டமா பண்ணலாம், பெரிய லெவல்ல பண்ணலாம். அப்படி இப்படி பெரிய லெவல்ல வந்து அந்த இதெல்லாம் பண்ணுவீங்க, பெரிய ஸ்கெட்ச் போறது எல்லாம் பண்ணுவீங்க. இரண்டாம் அதிபதி வந்து நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வாகன சேர்க்கைகள் உண்டு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், சகோதரர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலுமே அவங்க கிட்ட வந்து நீங்க சுமூகமா பேசுங்க. அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாம சுமூகமா பேசி அவங்களோட ஆதரவா நீங்க போனீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதியுது. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ வாழ்க்கை துணைவியா இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணைவியா இருந்தாலும் சரிதான், அவங்கள நோக்கியே உங்களுடைய எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை, அதாவது வாழ்க்கை துணை யாரு இருக்காங்களோ அவங்க மேலதான் முழு எண்ணமும் இருந்துகிட்டே இருக்கும். முழு தாட்டும் வந்து அவங்கள பத்தியே இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் குடும்பஸ்தானமான இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நான்காம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்பு. தொழில் மூலமாக வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் மூலமாக வருமானங்கள், ஷேர் மார்க்கெட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கலைத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடிக்கொண்டு வரும். அது மட்டும் இல்லைங்க, மீனராசிக்காரங்க வந்து சில பேர் வந்து இயக்குநர்களாக இருப்பீங்க, சில பேர் நடிகர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சூழ்நிலைகள், வாய்ப்புகள் எல்லாமே அமையும். புதுசாக ஒரு கம்பெனிலேருந்து வந்து வாய்ப்புகள் தேடி கொண்டு வரும். இந்த டயத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இருந்தாலுமே அதிகப்படியான முதலீடுகள் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு வந்து அதாவது இந்த அளவுக்கு பண்ணா இதனால வந்து எந்த ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த தொகையை மட்டும் நீங்க முதலீடுகளா பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடமான துலாம் ராசியில வந்து சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மூன்றாம் அதிபதி சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சஞ்சாரம் பண்றார். எட்டாம் இடத்திலிருந்து அவங்களுடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்தில் பதியுது. எதிர்பாராத வருமானம் உங்களை தேடி கொண்டு வரும். அப்போ அதிகப்படியான வருமானம் வரும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஓகேங்களா? அப்படி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத வருமானம் கூட வந்து தடைப்பட்டு போயிடும்.
நீங்க இதுல இந்த அளவுக்கு வரும் அப்படி ரொம்ப கால்குலேட் பண்ணி வந்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? வரும், வருமானம் வரும் அப்படிங்கிறதோட வந்து நீங்க நிப்பாட்டிக்கோங்க. அப்பதான் எதிர்பார்ப்பு அதிகமா இல்லாத போது வருமானங்கள் அதாவது வருமானங்கள் வந்ததுன்னா பெரிய சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? பெரிய லெவலில் 10 லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறப்போ அதுல 7 லட்ச ரூபா வந்தா கூட சரிதான், இல்ல 9.5 லட்சம் வந்தா கூட சரிதான், மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு 50,000 குறைஞ்சிட்டே அப்படி கஷ்டமா இருக்கும். அதுதான் சொன்னேன், எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரங்க எதிர்பார்ப்பை குறைச்சிட்டீங்கன்னா சக்சஸை பார்க்கலாம், பெரிய லெவலில் சக்சஸை பார்க்கலாம், பெரிய சந்தோஷமா இருக்கும், மனசு நிம்மதியா இருக்கும், வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமா போயிட்டு இருக்கும். இந்த வாரத்துல 7ஆம் தேதி 8ஆம் தேதி வந்து நன்மைகள் தேடிக்கொண்டு வரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த முக்கியமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாட்கள் 7, 8. இந்த நாட்கள் முக்கியமான விஷயங்களை எல்லாமே பண்ணுங்க. பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் பேசுங்க. பிசினஸ் புதுசா ஸ்டார்ட் பண்றீங்களா, ஸ்டார்ட் பண்றதுக்கான ஆரம்பத்தை வந்து இந்த நாட்களை பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. உங்களுடைய தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து தொழிலில் முன்னேற்றம், தொழில் சம்பந்தமான வேலைகள் வந்து இந்த நாட்கள்ல பாருங்க. புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதுனால சரிதான் இந்த நாட்கள்ல பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். 11ஆம் தேதி 12ஆம் தேதி வந்து தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களும் சரிதான் லாபங்கள் உங்களை தேடி கொண்டு வரும். ஒரு வேலை பாக்குறீங்களா, ஒரு வேலை பார்க்குறவங்களை பார்த்தீங்கன்னா கூடுதல் வேலை வாய்ப்பு வரும். வேலையில வந்து பதவி உயர்வும் கிடைக்கும், பரிசுகளும் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் கேட்டிருப்பீங்க, அந்த இடமாற்றமே வந்து இந்த டயத்துல உங்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ 11ஆம் தேதி 12ஆம் தேதி 13ஆம் தேதி வந்து பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். தொழில் சம்பந்தமான பயணங்கள், ஆன்மீக பயணங்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவுகள் செய்யும் போது வந்து ரொம்ப கவனமாகவும் நிதானமும் பார்த்து பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா விரயத்தை வந்து நீங்க லாபமா மாத்திக்கலாம். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.